பெரிய கனவுகள் அடையிறதுக்கு என்ன செய்யணும்? ஒரு நோயாளியால் போயிட்டு அந்த என்ன செய்யலாது, அந்த கனவை சாதிச்சு முடிக்க இயலாது, அந்த பயணத்தை போய் முடிக்க இயலாது. அதுக்கு என்னது இருக்கணும்? ஹெல்த்தியாக இருக்கணும். ஹெல்த் is wealth என்று சொல்லுவாங்க. A healthy mind can be found only in a healthy body. ஆரோக்கியமான உடம்புள்ளுக்கு தான் ஆரோக்கியமான உள்ளம் இருக்கும். நீங்க எல்லாம் உட்கார்ந்து என்ன செய்றீங்கன்னா யூனிவர்சிட்டியில் படிக்கிறீங்க, ரைட்? இந்த படிக்கிற ஆக்கள் என்ன செய்யணும் கண்டா, பிசிக்கலி பிளஸ் மென்டலி ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு கண்டால் என்ன செய்யணும் கண்டா, you have to do something for your health. உடம்பு வீக்காயிருச்சுன்னு கண்டா உள்ளம் வீக்காவிரும். செய்தி என்னண்டா, எங்க ஆக்கள் எல்லாம் எப்போ ஹெல்த்தை பற்றி யோசிக்கிறேன்னு சொல்லுங்க பாப்போம். எப்போ யோசிக்கிறது? ஹெல்த்தை பற்றி எப்போ யோசிக்கிறது? பேசணுங்க. யாருக்கு வேணும்? யாருக்கு வேணும்? தரமாட்டேன், பயப்படாதுங்க. செய்தி என்ன சொல்ல வர்றேன்னு கண்டா, இந்த உலகம் இருக்குத்தானே, அது எங்களை நோக்கி வராது. நாங்கள் தான் என்ன செய்யணும்? அதை நோக்கி போகணுங்க. பிஸ்னஸ்காரர்களுக்கு ப்ரோக்ராம் நடத்துவோம், ஹோட்டல்ஸில் நடக்கும். ஒரு நாளைக்கு வந்து 5000 ருபீஸ் சார்ஜ் பண்ணுவோம் ஒரு 4 ஹவர்ஸ் செஷனுக்கு. அதில் ஒரு கட்டத்தில் அவங்களுக்கு நாங்கள் என்ன செய்வோம்னு, இப்படி ஒரு 5000 ருபீஸ் தான் நாங்கள் கட்டி வந்திருக்கிறது, இப்படி ஒரு 5000 நோட்டை காட்டி யாருக்கு வேணும்னு கேட்போம். ஒரு கூட்டம் இருக்கும், பிஸ்னஸ்காரங்க தானே நிறைய காசை பார்த்தவன, இவரும் வர்ற காசும் வந்துரு. இன்னொரு கூட்டம் இருக்கும், எனக்கு வேணும் ஆனால் வானா, அது கை மேலேயும் கீழேயும் போயிட்டு இருக்கும். அதுக்கே ஒரு சந்தேகம், இதுக்கு வேணுமா வானாமான்னு சொல்லி போட்டு. சரி, இன்னொரு கூட்டம் இருக்கும், எனக்கு வேணுமென்று பின்னுக்கு இருந்து ஒருத்தர் கை வைத்தினா இன்னொருத்தர் சத்தம் போட்டே சொன்னார் எனக்கு வேணுமென்னு சொல்லி போட்டு, அந்த மாதிரி ஆர்வமாக இருப்பாங்க. அவங்களுக்கும் கொடுக்க மாட்டோம். அதையும் தாண்டி ஒருத்தர் இருப்பார், எந்திரிச்சு வந்துட்டு இருப்பார், தாங்க சார்ன்னு சொல்லி போட்டு முன்னும் வந்துட்டு இருப்பார், அவர கையில கொடுப்போம். அல்லா எடுத்துட்டு போறானே. அப்பதான் என்ன நடக்குதுன்னா மூஞ்செல்லாம் மாறும். அவர கையில கொடுத்தோன்னு என்ன செய்தி? கொடுத்த காசை வாங்கிட்டான்டாப்பா, ஓசில ப்ரோக்ராம் அவனுக்கு. விளங்குதா? உள்ளுக்கு பத்துறது மூஞ்சில தெரியும். ஏன்? அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்ன்ற மாதிரி. இப்போ இதை கொடுத்து போட்டு 5000 கொடுத்துட்டு ஒரு விஷயம் சொல்லுவோம் நாங்கள். என்ன செய்தி என்றா, எனக்கு ஒரு விஷயம் வேணும்னு கண்டா என்ன செய்யணும்? நான் இனிஷியேட்டிவ் எடுக்கணும். இது யார் சொல்றது? நீங்கள் நினைக்கிறீங்களா இதை நான் சும்மா இங்கேயோ வாசிச்சுட்டு சொல்கிறேன்? எஸ், வாசிச்சுட்டு தான் சொல்கிறேன். என்னோட மார்க்கம் சொல்லுது.
அல்லாஹ் சொல்றான், நீ என்ன நோக்கி நடந்து வந்தால் நான் உன்னை நோக்கி ஓடி வருவன். யார் இனிஷியேட்டிவ் எடுக்கணும்? நாங்களா இல்லைன்னு கண்டா இறைவனா? அல்ல இல்ல நானெல்லாம் வரமாட்டான்ல, நீ வரண்ட வாயா இல்ல அப்படின்னு கேட்டா வரமாட்டான். சீரியஸான விஷயங்க. எனக்கு கொண்டு வேணுமென்று கேட்டால் நான் தான் என்ன செய்யணும்? அதை நோக்கி போகணும். தஹஜ்ஜத்துக்கு எழும்பினால் தான் இறைவன் உங்களுக்கு முதலாவது வானத்துக்கு வருவான். நான் படுத்துக்கொண்டு எழும்புறதெல்லாம் சரி வராது, தேவைன்னு கண்டா அவன் தந்துட்டு போங்கன்னு சொன்னா கிடைக்காதுங்க. மெசேஜ் என்னன்னு கண்டா, எனக்கு கொண்டு தேவைன்னு கண்டா நான் தான் முன்னுக்கு போகணும். அது மாதிரி அதுக்குள்ள இடம் தான் என்னன்னு கேட்டால், இந்த மாதிரியான ப்ரோக்ராம்கள் இது புற வாரவங்களும் இந்த மாதிரி கேட்பாங்க. ஐயோ முன்னுக்கு வந்து பேச சொல்லுவாங்க. ஐயோ பேசுங்க, முன்னுக்கு வாங்க. ஏன்னு நீங்கள் முன்னுக்கு வர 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 என்ன நடக்கும் உங்களுக்குள்ளுக்குள்ள தன்னம்பிக்கை வளர்ந்து கொண்டே போகும். விஷயத்துக்கு வருவோம். என்ன விட்டம்? என்ன விட்டம்? எப்ப எங்களுக்கு ஹெல்த்தை பத்தின யோசனை வருது சொல்லுங்க பாப்போம். நோய் வந்ததுக்கு பிறகு தான் என்ன செய்யறதுன்னு கேட்டா எல்லாரும் ஹெல்த்தை பத்தி யோசிக்கிறது. உங்களுக்கு ஹெல்த்தோட முக்கியத்துவம் தெரியணும்னு கண்டா நீங்க என்ன செய்யுங்கன்னா, ஒரு டெர்மினல் வார்டு, எல்லாரும் சாவ கிடக்கிறவங்கெல்லாம் இருப்பாங்க தானே ஹாஸ்பிட்டலில், அவங்க எல்லாரும் ஒரு வார்டில் போட்டு வச்சிருப்பாங்க. போயிட்டு ஒருக்கா பார்த்துட்டு வாங்க, அப்ப தெரியும் ஹெல்தியா இருக்கிறேன்னு சொல்றதுல பெருமதி என்னான்னு சொல்லி போட்டு. அவங்களோட பேசினீங்கன்னா தெரியும் ஹெல்த்ன்னு சொல்றதுல பெருமதி என்னான்னு சொல்லி போட்டு. ஹெல்தியா இருக்கிறேன்னு சொல்றது அர்த்தம் இல்லை என்னாண்டால் தெளிவா கேட்டுக்கொள்ளுங்க, எனக்கு நோய் இல்லை என்று சொல்றது ஹெல்தியா இருக்கிறதுக்குள்ள அடையாளம் இல்லை. என்ன செய்யணும் என்று கண்டால், நான் நடந்தா பறக்கிற மாதிரி இருக்கணும், உடம்பு அவ்வளவு கம்ஃபர்டபுளா இருக்கணும் எனக்கு. நீங்க நிறைய பேரை பார்த்துருப்பீங்க, அவங்களுக்கு குனிஞ்சு அவங்களோட என்ன செய்யாதுன்னா டோஸை பார்க்க இயலாது, அவங்களோட கால் விரல்கள் அவங்களுக்கு குனிஞ்சு பார்க்க இயலாது. ஏன்? பவுரு கவர் பண்ணிட்டு இருக்கும். சீரியஸ். இது இண்டிகேஷன் என்னான்னு கண்டால் அவருக்கு அவரை பத்தின என்னது ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லை. செல்ஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லாத ஒரு ஆளுக்கு என்ன செய்ய இயலாதுன்னு கண்டா தலைமைத்துவங்கள் பொறுப்புகள் கொடுக்கப்பட இயலாது. ஒரு மனுஷனை பார்த்தால் தெரியும் இவர் எந்த அளவுக்கு அவரை பத்தின பொறுப்பா இருக்கிறான்னு சொல்றது. அதான் நான் சொன்னேன், இன்டர்வியூஸ்ல ஒரு மனுஷன் நடந்து வர்ற நேரம் இன்டர்வியூ பண்ற நாங்க என்ன செய்வோம், வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 250-300 இன்டர்வியூ செய்வோம். முடிவெடுத்துருவோம், இவரோட நாங்க இன்டர்வியூ நடத்துறோமா இல்லைன்னு சும்மா அப்படி பேசி அனுப்பிவிடுறோமான்னு சொல்றது. ஏன்? நடந்து வார நேரம் தெரியும் ஆள்ட மேலிருந்து கீழே எந்த அளவுக்கு அவர் தன்னை பத்தி பொறுப்பா இருக்கிறார். தன்னை நடைய பார்க்குற நேரம் தெரியும், உடைய பார்க்குற நேரம் தெரியும். அதுக்கு பிறகு தான் பேசுறது எல்லாம். ஸோ ஹெல்த் விஷயத்துக்கு கன்சர்ன் கொடுங்க.
லேடிஸ் தான் கூடுதலாக இருக்கிறேன், கேர்ள்ஸ் தான். ஸோ அதனால் ஒரு விஷயம் கேட்குறேன், எத்தனை பேர் 60 வருஷம் ஆவினாலும் நான் யங்கான லுக்கில் இருக்கணும், ஃபேஷியல் போடாமலே நான் என்ன செய்யணுங்கன்னா என் ஸ்கின் எல்லாம் என்ன செய்யணுங்கன்னா சுருங்காமல் அழகாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். ஈவன் பாய்ஸுக்கும் பொருந்துமா? கிட்டத்தட்ட பாய்ஸ்ன்னு சொல்கிற நேரம் தான் ஞாபகம் வந்துச்சு. ஜிம்முக்கு போயிட்டு ஒர்க் அவுட் செஞ்சு கொண்டு இருக்கிறேன். அங்கே ஒரு ஆள் வந்து சரின்னா பயங்கரமாக ஒர்க் அவுட் பண்ணுறாரு. அவரை பார்க்குற நேரம் பொறாமையாக இருக்குது. என்ன செய்துன்னு கண்டால் அவர் ஈக்குவலாக யங்ஸ்டர்ஸு கூட என்ன செய்யலான்னு கண்டால் அந்த அளவுக்கு ஒரு ஒர்க் அவுட் செய்யலாத பொறாமை இறந்து போய்த்து கேட்டேன், எவ்வளோ காலம் ஒர்க் அவுட் செய்கிறீங்க? 51 வருஷம் என்றார். அப்போ உங்களுக்கு எத்தனை வயசு? 70 வருஷம் என்றார். ஓங்கி அடிச்சா 1.5 டன் வெயிட்ரான்னு சொல்றது கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? சொன்னவர் அடிச்சால் விழுவாங்களோ இல்லையோ தெரியல, 1.5 டன் வெயிட் இருக்குமோ இல்லையோ, அவர் அடிச்சாருன்னு கண்டா 10 பேர் விழுவானால். ஏன் சொல்றேன்னு கண்டால் 70 வருஷம் அந்த நாள் எனக்கு ஒரு வகையான பொறாமை வந்துச்சுது. அடையப்பா 70 வருஷத்துல நானும் இப்படி இருக்கணும் அடாப்பா. பார்த்தா நம்ப மாட்டீங்க, அவர் கிட்டத்தட்ட 50 55 வருஷத்துக்கு மேல ஜட்ஜ் பண்ண இயலாது, ஒரு சுருக்கம் கிடையாது. ஐஸ்வர்யா ராய், லாரா தத்தா, சுஸ்மிதா சென், பிரியங்கா சோப்ரா எல்லாரையும் தெரியும் போல் இருக்குது இந்த மனுஷனுக்கு. இதெல்லாம் என்ன செய்துன்னு கண்டா நாங்கள் நடத்துகிற ஸ்கூல், ரெண்டாவது இந்த மாதிரி ப்ரோக்ராம். ஆக என்ன செஞ்சிருக்கணும்னு கண்டா எல்லா சைடையும் தெரிஞ்சு வச்சிருக்கணும். இப்படி ஒரு சைடு ஒன்று இருக்குதுன்னு சொல்றது. பிள்ளைங்கள்ட்ட பாய்ஸ், இந்த ஸ்கூல் பாய்ஸோட பேசுறேன்னு சொல்லுவோம், அடையப்பா ஹெரோயின், மர்ஜுவானா, கஞ்சா, அபின், ஹஷீஷ், ரைட், இப்படி எல்லாம் லிஸ்ட் பண்ற நேரம் அடையப்பா அடிச்சிருப்பாள் பொருள் அப்படின்னு பாப்பாடல். அது செய்தி இல்லை, நடத்துகிற எங்களுக்கு ஸ்கூல் நடத்துறதுனால தெரிஞ்சிருக்கணும். ஏதாலும் ஒன்றை பாவிச்சால் ஒரு புள்ளட என்ன மாதிரி பிஹேவியர்ஸ் மாறும், அவனோட கண் என்ன கலருக்கு மாறும், அவன் எப்படி நடந்து கொள்ளுவான், இது எல்லாத்தையும் தெரிஞ்சிருந்தால் தான் இப்புள்ள காலம் என்ன செய்யலாம், ஸ்டூடெண்ட்ஸோட யூத்தோட என்ன செய்யலாம் கண்டா இப்புள்ள காலம் மூவ் பண்ணலாம். ஆகவே எல்லா பக்கமும் தெரிஞ்சிருக்கணும். வர்ற விஷயம் என்னன்னு கண்டால் நான் சொன்னேன் இந்த 4 பேர் என்னது, ஐஸ்வர்யா ராய், சுஸ்மிதா சென், லாரா தத்தா, பிரியங்கா சோப்ரா, இவங்களுக்கெல்லாம் போலி மட்டும் கொடுத்தான் தானே இந்தியாவுக்கு. என்னது மிஸ் வேர்ல்டு, மிஸ் யூனிவர்ஸ் அண்டு நீங்க நினைச்சு கொண்டு இருக்கிறீங்களா அவங்களாம் உண்மையிலே அழகுன்னு கொடுத்தானு? இல்லைங்க. கொடுத்தது என்ன நோக்கம் தெரியுமா? இந்தியாவில் உலகத்தில் 6ல் 1 பங்கு பாப்புலேஷன் வாழ்ந்து கொண்டு இருக்குது. இந்த மார்க்கெட்டை பிடிச்சோம்னு கண்டா என்ன நடக்கும்? பில்லியன்ஸ் அண்ட் பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸுக்கு என்ன செய்யலாம்னு காஸ்மெட்டிக் பிஸ்னஸ் செய்யலாம்னு சொல்லி போட்டு அது ஒரு மாஃபியா கொண்டாந்து என்ன செஞ்சாங்கன்னா அள்ளி கொடுத்தாங்க. கொடுத்துட்டு அவங்க எல்லாரையும் பிராண்ட் அம்பாசிடர் ஆக்கினாங்க. என்னது ஐஸ்வர்யா ராய் எதுக்கு பிராண்ட் அம்பாசிடர்? எங்கள்கிட்ட அப்படியெல்லாம் கேட்கப்படாது. L'Oreal, Sushmita Sen, Pond's, Priyanka Chopra, Fair and Lovely அப்படின்னு சொல்லி போட்டு என்ன செய்துன்னு கண்டால் நீட்டுக்கு பூவும்.
உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இந்த காஸ்மெட்டிக்ஸ், குறிப்பாக ஃபேர்னஸ் க்ரீம் பாவிக்கிற கேர்ள்ஸ், என்னன்னா நீங்கள்லாம் வந்து அழகை எங்கே தேடுறீங்கன்னு கண்டால் இந்த மாதிரியான விஷயங்களை தேடுறீங்க, அது கிடைக்காது உங்களுக்கு. கொண்டு போய்த்து முடியும் எங்கன்னு கண்டால் இந்த ஃபேர்னஸ் க்ரீம் பாவிக்கிற ஆக்களுக்கு எதில் போய்த்து முடியும்? ஸ்கின் கேன்சரில் முடியும். ஸ்கின் கேன்சரில் முடியும். ஃபேர் அண்ட் ஹேண்ட்ஸமும் இருக்குது. அதுக்கு யாரு? ஷாருக் கான். அப்படித்தானே? ஸோ இதெல்லாத்தையும் காட்டுறது என்னான்னு கண்டா வந்து இப்படி கொண்டு போயிட்டு இதெல்லாத்தையும் பாவிக்கிறது. அதே காஸ்மெட்டிக் கம்பெனிஸ்ல ஒர்க் பண்றவங்க சொல்றாங்க, இந்தியாவில தான் உலகத்திலே ஆக கூடுதலான ஸ்கின் கேன்சர் பேஷண்ட்ஸ் இருப்பாங்க ஃபியூச்சர். எந்த அளவுக்கு கண்டால் இன்றைக்கு வீட்டுக்கு வர வேலைக்காரி ஃபேஷியல் போட்டுக்கொண்டு தான் வாராள். ஒரு விஷயம் மட்டும்தான் நடக்க இல்லை, வீட்டுக்கு வர்ற பிச்சைக்காரி மட்டும்தான் இன்னும் போட்டுக்கொண்டு வரையில, அதுவும் நடந்தாலும் புதுனம் இல்லை. நான் சொல்ல வந்த மெசேஜ் விளங்கிக்கணும் என்னாண்டு, நீங்க இந்த அழகு எதிர்பார்க்குறீங்கன்னு நீங்க நினைக்க வேணும். ஐஸ்வர்யா ராய், சுஸ்மிதா சென், லாரா தத்தா, பிரியங்கா சோப்ரா இவங்கெல்லாம் வந்து இதை பூசி அழகு வர இல்லைங்க. அவங்க எவ்வளவு ஹார்டா ஒர்க் அவுட் பண்றாங்கன்னு சொல்றதை பார்த்தீங்கன்னு கண்டால் தெரியும். ஒரு நாளைக்கு எத்தனை மணித்தியாலம் தண்ட முழு உடம்பும் வேர்க்கிறதுக்கு வேலை செய்றாங்க. இப்போ முஸ்லீம் கேர்ள்ஸ் சொல்றவங்க என்னது, நாங்களாம் நொந்துக்கப்படாது உடம்பு. அப்படி இல்லைங்க. இந்த ஏஜ்ல தான் என்ன செய்யணும்னா எக்ஸசைஸ் சொல்றது ஹேபிட்டாக வரணும். இந்த முழு உடம்பும் வேர்க்க நான் என்ன செய்யணும்னா எக்ஸசைஸ் செய்யணும். வாக்கிங் வானம், இந்த ஏஜ்ல வாக்கிங் சரி வராது, ஜாகிங் போங்க. போயிட்டு என்ன செய்யுங்கன்னா எக்ஸசைஸ் செய்யுங்க. ஒன்றில் உங்களோட ரூம்ல இல்லைன்னா வீட்டில் ஏதோ ஒரு இடத்துல ஒரு ரூட்டீனுக்கு பழகுங்க எக்ஸசைஸுக்கு. இல்லைன்னு கண்டால் தெரியும் என்னன்னு கண்டா ஒரு 30-40 வருஷம் போற நேரமே சுருங்க ஆரம்பிக்கும். அப்ப என்ன செய்ய வேண்டி வரணும்னா ஃபேஷியல் இல்லாமல் வெளியில போறதுக்கு வெக்கமா இருக்கும். தேவையில்லைங்க. என்ன செய்யுங்கன்னு கண்டால் இதுக்கு பழகு. நான் சொன்ன மாதிரி அந்த அழகுக்காக வேண்டி மட்டும் இல்லை, எங்களோட உடம்புன்னு சொல்றது என்னது, இறைவன் தந்திருக்கிற ஒரு அமானிதம். இது ஒரு அமானிதம். இந்த அமானிதத்தை என்ன செய்யணும் கண்டா அழகாக பக்குவமாக பாதுகாக்கிற பொறுப்பு இருக்குது. அதை பாதுகாக்கிறதும் நன்மையான விஷயம். இந்த ஆங்கிள் பார்க்கப்படுறது இல்லை. அது எங்களோட உடம்பு என்ன செய்யணும்னா எங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கணும். உடம்பை நான் தூக்கி கொண்டிருக்கப்படாது. அப்பதான் நீங்க என்ன செய்வீங்கன்னு உங்களை கொண்டு பெரிய வேலைகள் என்ன நடக்கும்னு இந்த உலகத்துல நடக்க ஆரம்பிக்கும். உங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டியை பார்த்து உங்களோட உடம்பை பார்த்துட்டு என்ன செய்வாங்கன்னு இந்த புள்ள இதை பத்தி என்ன அவரை பத்தி ஒரு ரெஸ்பான்சிபிள் ஆனால்னு சொல்லி போட்டு என்ன நடக்கும்னு கண்டால் உங்களை நோக்கி என்ன செய்வாங்கன்னு கண்டால் தலைமைத்துவ விஷயங்கள் வரும். நான் சொன்னேன், தன்னை பத்தின கரிசனை இல்லாதவன், தன்னை பத்தின பொறுப்பு இல்லாதவனுக்கு பொறுப்புகள் கொடுக்கப்பட மாட்டாது. கொடுக்கப்பட்டால் டேஞ்சர். ஸோ என்ன செய்வோம் என்று கண்டால் ஹெல்த்தை பத்தி பார்த்து கொள்ளுங்க. ஒருத்தர் என்ன செஞ்சாராம் கண்டா ஹெல்த்தை பத்தி கவனிக்கவே இல்லை. என்ன நடக்குதுன்னு கண்டா வந்து உடம்பு கொளுத்துட்டு கொளுத்துட்டு போயிட்டு அவருக்கு இப்போ ஒரு கட்டத்தில் முடிவெடுக்கிறார், எப்படியாவது உடம்பை சர்வாண்டனுமாடா அப்படின்னு கவலை வந்து என்ன செஞ்சாருங்கன்னா தண்டை வெயிட் என்னன்னு பார்க்கறதுக்கு இந்த இந்தியாவில எல்லாம் இந்த வெயிட் ஆக்களோட வெயிட்டை பார்க்கறதுக்குள்ள மெஷின் போட்டிருப்பாங்க, அதில் போய் தேறி நின்றாராம். டக்குன்னு கார்டு வந்து விழுந்துச்சுது. வெயிட்டுக்கு பதிலாக ஒரு விஷயம் எழுதிருந்தது, ஒரு நேரத்தில் ஒருவர் மட்டும் ஏறவும்.
ஒரு நேரத்தில் ஒருவர் மட்டும் ஏறவும் இருந்துச்சு. இப்ப சரியான கவலை, ஏன்? அப்போ ஒரு ஆளுக்குள்ள வெயிட்டுக்குள்ள ஆள் இல்லை அவர். இப்போ அவர் ஒரு அசைன்மெண்ட்டாக அமெரிக்காவுக்கு போயிட்டார். அங்கே போயிட்டால் என்ன நடக்குதுன்னு கண்டா, ஒரு இடத்துல போர்டுன்னு பார்த்தார். உங்களோட வெயிட்டை குறைக்கணுமா இங்கே வாங்கன்னு போட்டிருந்தாங்க. மிச்சம் ஆசையோடு இருந்தவர் குறைச்சிக்கணுமெண்டு ரைட் ட்ரீட்மெண்ட் ஒன்று இருக்குதுன்னு போல இருக்குதுன்னு சொல்லிவிட்டு போயிட்டார். அமெரிக்கான்னு சொல்கிற நாட்டை பற்றி தெரியும். போயிட்டா என்ன நடக்குதுன்னு கண்டா, இவர் சொன்னார் இப்படித்தான் செய்தி, எனக்கு நான் இதுக்கு வந்திருக்கிறேன். இவங்க சொன்னாங்க ஆர்டினரி ட்ரீட்மெண்ட்டும் இருக்குது, ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்டும் இருக்குது. ஆர்டினரி ட்ரீட்மெண்ட் வந்து $100, ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் வந்து $200. இவர் பார்த்தார், $200 கொஞ்சம் கூட போல் இருக்குது. சரி $100 கொடுத்துட்டு ஆர்டினரி ட்ரீட்மெண்ட்டு போயிட்டாச்சு. ரூம் உள்ளுக்கு போயிட்டு பார்த்தா எல்லா இடத்துலையும் அந்த ஃபர்னிச்சர்ஸ் எல்லாம் அப்படி இப்படி இழுத்து இழுத்து போட்டு வச்சிருக்குது. என்னடாப்பா ட்ரீட்மெண்ட்டு பார்த்தார், கோனரில் ஒரு அழகான பெண் ஒருத்தியை நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க. சரி, இப்போ இவர் பார்த்தார் என்னன்னு, அழகான பெண்ணுன்னு சொல்றதுனால இவர் மனுஷன் அந்த கேர்ளை துரத்த ஆரம்பிக்கிறார். அவளும் என்ன செய்யறான்னு ஓடிட்டே இருக்கிறாள் இந்த ஃபர்னிச்சர்ஸ் எல்லாத்தையும் சுற்றி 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 சுற்றி. இவர் ஓடிக்கொண்டே இருந்தார். ஒரு அரை மணி தியாலம் போறதோட நடந்துச்சுன்னு கண்டா வந்து கதவை திறந்து சொன்னா உங்களோட டைம் முடிஞ்சது. இவர் பிடிக்க கிடைக்கல கடைசி மட்டும் டைம் முடிச்சது, உங்களோட ட்ரீட்மெண்ட் முடிச்சது, போகலாம். என்னது செய்தி, ஆளை ஓட வைக்கிறது. ரைட். இப்போ இவருக்கு போறதுக்கு முந்தைய ஒரு மனுஷன், அடையப்பா ஆர்டினரியே இப்படி இருக்குது, ஸ்பெஷல் எப்படி இருக்குமோ தெரியலே, மனுஷன் தானே இவர் என்ன ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் எப்படி இருக்குமோ தெரியலேன்னு சொல்லி போட்டு மறுபடியும் என்ன செஞ்சாலும் இன்னொரு முறை வர கிடைக்காத தானே அமெரிக்காவுக்கு அந்த ட்ரீட்மெண்ட்டை எடுத்துகிட்டு போய்த்துருவோம், $200 கட்டி எனக்கு ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட். அங்கே போயிட்டு விட்டாலும் என்ன நடக்குதுன்னா அதே மாதிரி ஃபர்னிச்சர்ஸ் எல்லாம் விழுந்து கிடக்குது. அங்கேயும் இங்கேயும் தேடி பார்க்குறார், யங்கானால் யாரும் தெரியுதாண்டு இல்லை, ஒரு 90 வயசு கிளவி நிற்கிறா ஒரு ஓனரில். இப்போ அந்த 90 வயசு கிளவி வர விரட்டுது, இவர் ஓடுறார். அரை மணித்தியாலம் ஓடி முடிகிறோட கதவை திறந்து சொன்னாங்க, உங்களோட வேலை முடிஞ்சது, ட்ரீட்மெண்ட் முடிஞ்சது, போகலாம்னு சொல்லி போட்டு. நான் சொல்ல வந்தது உங்களை சிரிக்க வைக்கிறதுக்கு ஒன்றுக்குமே இல்லை. சிம்பிள் என்னான்னு கண்டா, தண்டை உடம்பை இப்படி விட்டுட்டோம்னு கண்டா ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு அப்புறம் என்ன நடக்குமென்று கண்டா, ஏதாவது ஒன்று மூலமா இந்த உடல் நான் என்ன செஞ்சு கொள்ள மாட்டேனா, குறைச்சி கொள்ள மாட்டேனா என்று சொல்லி போட்டு நடக்கும்னா எல்லா இடத்துலையும் போயிட்டு போயிட்டு காசுகளை கொடுக்க வேண்டிய தேவை அது இல்லை. இந்த ஏஜ்ல என்ன செய்வோம்னு எங்களோட உடம்பை பத்தின அக்கறையை எடுப்போம். தெரியுமா, நீங்க செய்யற ஒர்க் அவுட் இருக்கு தானே, 1 ஹவருக்கு செய்யற ஒர்க் அவுட் நீங்க உங்களோட உடம்புக்கு கொடுக்குற இன்சூரன்ஸ் ப்ரீமியம் தான் அது. அந்த 1 ஹவர் கொடுப்பீங்கன்னா 23 ஹவர்ஸ் உங்களுக்கு ரிட்டர்ன் தரும் அது. ஸோ என்ன செய்யுங்கன்னு கண்டால் உடம்பு விஷயத்துல கொஞ்சம் அக்கறையா இருங்க. நான் திருப்பியும் சொல்றேன், சிம்பிள் மெசேஜ் ஒன்று தான். எங்களுக்கு இறைவன் தந்திருக்கிற அமானிதம், இதை சரியாக எந்த அளவுக்கு நாங்கள் வச்சிருக்கிறோமோ அந்த அளவுக்கு எங்களை கொண்டு என்ன செய்யலாம் என்று கண்டால் இந்த உலகத்துக்கு பிரயோஜனம்.